வணக்கம். இந்த வகுப்பறையில் பதினான்கு சென்டிமீட்டர் ஆரமுள்ள அரை வட்டத்தினுடைய சுற்றளவு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அரை வட்டத்தினுடைய சுற்றளவு, ஒரு முழு வட்டத்தினுடைய சுற்றளவு அப்படின்னாக்கி டூ பை ஆர், அதில் பாதி வந்து பை ஆர், இது ஒரு ரெண்டு ஆர் இருக்குது, இந்த ரெண்டையும் கூட்டணும். அப்போ அரை வட்டத்தினுடைய சுற்றளவு பை ஆர் கூட்டல் டூ ஆரை நம்ம பொதுவாக ஆரை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம எழுதலாம். இப்போ பையனுடைய மதிப்பை அப்படி போடுங்க, இருபத்தி ரெண்டு பை ஏழு கூட்டல் ரெண்டு. ஆரம் நமக்கு பதினான்கு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இது கீழே ஒன்று இருக்குது, இதை ரெண்டுக்கும் நம்ம பொது மடங்கு எடுப்போம். அப்போ ஏழு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருபத்தி ரெண்டு கூட்டல் ஏழு ரெண்டு பதினான்கு பெருக்கல் பதினான்கு. இந்த ரெண்டையும் கூட்டுங்க. கூட்டினீங்கன்னாக்கி முப்பத்தி ஆறு பை ஏழு பெருக்கல் பதினான்கு. ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, ரெண்டையும் முப்பத்தி ஆறையும் பெருக்குனீங்கன்னாக்கி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது சுற்றளவு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போது அரை வட்டத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும். பரப்பளவு வாய்ப்பாடு அரை பை ஆர் ஸ்கொயர்னு தெரியும். அரை அப்படி எழுதிக்கிடுங்க. பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு போட்டுக்கிடுங்க. ஆரத்தினுடைய மதிப்பு நமக்கு பதினாலுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ பதினான்கு பெருக்கல் பதினாலு, ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, இருபத்தி ரெண்டையும் பதினாலையும் நம்ம பெருக்கணும். அப்போ பதினாலையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்குங்க. ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு பத்து முந்நூற்றி எட்டு. அப்போ பரப்பளவு முந்நூற்றி எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.